எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று புதுவை மாநிலம் மதகடிப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த திரு சதீஷ், திருமதி சூர்யா இவர்களின் மகன் ஹர்மேந்திரா கிரீஷ் அவர்களின் ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று மதியம் நமக்கு சிறப்பு உணவு வழங்கப்படுகிறது. இன்று இனிய பிறந்த நாள் காணும் ஹர்மேந்திர கிரீஷ் நோய் நொடியின்றி வாழி எல்லா செல்வங்களையும் வளங்களையும் பெற்று நீடூடி பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என வாழ்த்துகிறோம். மேலும் நமக்கு உணவு ஏற்பாடு செய்து அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லும் அவரது பெற்றோர்களும் குடும்பத்தினர்கள் அனைவரும் நல்ல உடல்நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இறைவன் அருளால் நீண்ட ஆயுளும் நிறைந்த வாழ்வும் உயர்ந்த புகழும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என பிஎஸ்டி முதியவர்கள் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம்.
வா, அப்படியே அப்படியே ஒன்று கும்பிட்டாங்க.
இறைவா, இன்று நாம் உண்ணும் உணவு தினந்தோறும் எல்லா உயிர்களுக்கும் எப்பொழுதும் கிடைக்கிற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். நன்றி இறைவா. தாத்தா பாட்டியெல்லாம் ஒரு நிமிஷம் பாருங்க. அவருக்கு தான் ஏழாவது பிறந்த நாள். அவரை எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணு. அது அவர் நல்லா இருக்கணும், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதம் பண்ணி சாப்பிடலாம்.
மௌலி போ, மௌலி போடி.
எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுங்க, சத்தமா பண்ணுங்க. ஆ வாங்க வாங்க, இதை அப்படியே எடுத்துக்கங்க.
அவ்வளோதான், சாப்பிட்டு எல்லாரும்.
அங்கே கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்ககிட்டயும் அப்படியே ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. நீ கூட போறாங்க முட்டை வச்சா.
நீங்க சாப்பிடுங்க, எங்க போறீங்க?